வணக்கம் ஸ்ரீதர். இப்போது பதினொன்றாம் தேதி அன்னைக்கு நம்ம உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வந்து இஸ்லாமிய பெண்களுக்கான அந்த ஜீவனாம்சம் தொடர்பாக ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியாக பல இடங்களில் ஆளும் கட்சிகள் வந்து இதை எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. நானும் உங்களோட பதிவுகளில் வந்து இது தொடர்பாக அந்த Shah Bano வழக்கு இதெல்லாம் படிச்சிருக்கேன். Shah Bano வழக்கு வந்து கிட்டத்தட்ட நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்த ஒரு ஒரு தீர்ப்பு. இந்த இந்த வழக்கு வந்து ஒரு இந்திய அந்த ஜனநாயகத்தில் வந்து ஒரு ஒரு லேண்ட்ஸ்லைட் மூமெண்ட், ஒரு குறிப்பிடத்தகுந்த மாற்றத்தை உருவாக்கியக்கூடிய ஒரு ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது என் வயசுல இருக்கிற நிறைய பேருக்கு வந்து அந்த அந்த வழக்குனா என்ன அப்படின்னே தெரியாது. நாம ஃபர்ஸ்ட் அந்த வழக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்போ என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, இதனுடைய அந்த அரசியல் விளைவுகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசலாம். எனக்கு முதல்ல வந்து இந்த Shah Bano வழக்கை பற்றி சுருக்கமாக ஒரு இது சொல்லுங்க.
ஆ Shah Bano அப்படிங்கிறவங்க ஒரு ஒரு அகமதாபாத் சேர்ந்த ஒரு இஸ்லாமிய பெண்மணி. அவங்க கணவர் வந்து அவங்கள டிவோர்ஸ் விவாகரத்து செய்த உடனே வந்து இவங்க ஜீவனாம்சம் கேட்டிருக்காங்க.
ம்
அவர்கள் வந்து அந்த இஸ்லாமிய முறைப்படி முதல் மூன்று மாதம் Iddah அப்படின்னு சொல்லுவாங்க. அது தனிமையில் காத்திருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப பீரியட் அப்படின்னு ஒரு சொல்லும். அந்த மூணு மாதத்துக்கு மட்டும் அவங்களுக்கு ஜீவனாம்சம் கொடுத்து நிறுத்திட்டாரு. அதுக்கு மேலே கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க தொடர்ந்த வழக்கில் கீழ்கோர்ட்டுகள்லாம் வந்து அவர்களுக்கு அந்த பெண்மணிக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அவர் வந்து ஹஸ்பண்ட் வந்து அதை அப்பீல் பண்ணி கடைசியில் அது சுப் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அங்கே சுப்ரீம் கோர்ட்லேயும் அவர் வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படின்னு தான் தீர்ப்பு வந்தது.
ம்
அந்த தீர்ப்பு வந்து எயிட்டி ஃபைவ்ல வந்தப்போ வந்து ஒரு பெரிய ஒரு அலைகளை வந்து முஸ்லீம்கள் மத்தியில், குறிப்பாக முஸ்லீம் ஆண்கள் மத்தியில் உருவாக்கிச்சு. ஏன்னா வந்து இது அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது குறிப்பாக மத குருமார்கள் அந்த முல்லாக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இது வந்து Islam இது இஸ்லாமிய வழிமுறைகளுக்கு எதிரான தீர்ப்பு அப்படின்ற மாதிரி அவங்க அதை கொண்டு போயிட்டாங்க.
ஆ
கொண்டு போயிட்டு வந்து அதாவது இஸ்லாமிய வாழ்க்கை முறையில் வந்து கோர்ட்டு நீதிமன்றங்கள் தலையிடுகின்றன அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய இது போய் அது ஒரு போராட்டமாக கூட போச்சு.
ஆ
அப்படி போக போனதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, அப்போ ராஜீவ்காந்தி அரசு இருந்தது. அவர்களுக்கு வந்து ஒரு அசுர பெரும்பான்மை, நானூறுக்கும் மேற்பட்ட சீட்டுகள் தொகுதிகள் அவங்க கிட்ட இருந்துச்சு. அந்த அதை பயன்படுத்தி இந்த முஸ்லீம்களுடைய இதை வந்து தணிக்கிறதுக்கு, கோபத்தை தணிக்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஒரு கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட், அரசியல் சாசனத்தையே திருத்தி ஒரு சிறப்பு சட்டம், பெண்மணி Muslim protection protection of Muslim women ஆக்ட்னு வந்து ஒரு தனி சட்டம் கொண்டு வந்து அதன் மூலமாக என்ன பண்ணாங்கன்னா, முஸ்லீம் பெண்களுக்குன்னு தனியாக வந்து விவாகரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு ஜீவனாம்சம் அந்த மாதிரி சில விஷயங்களில் திருத்தங்களை கொண்டு வந்து அந்த சட்டம் சிறப்பு சட்டமாக அதை நீதி பார்லிமெண்ட்ல அதை பாஸ் பண்ணிட்டாங்க.
okay. ம்
அதாவது ஏறக்குறைய சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பையே வந்து மறுதளித்து மாற்றின ஒரு சட்டம் அது.
ஆ
ஸோ அந்த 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 மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்து அங்கே ஒரு முஸ்லீம் சமூகத்துடைய அவர்களுடைய கோபத்தை தணிக்க வேண்டியிருந்துச்சு அப்போது. அதுதான் வந்து இந்த Shah Bano வழக்குன்னு வந்து ஒரு ரொம்ப ஃபேமஸ் விஷயம். இந்த விஷயம் இதனால் வந்து அது ரொம்ப புகழ்பெற்ற ஒன்று. இதனால் என்ன ஆச்சுன்னா வந்து ஒரே ஒரு சட்டத்தின் மூலமாக, சட்ட திருத்தத்தின் மூலமாக வந்து முஸ்லீம் பெண்களுடைய உரிமைகள் எல்லாம் வந்து அப்படியே வந்து பறிச்சுட்டாங்க. நிறைய ஷரியாலேருந்து எடுத்து, அதாவது முஸ் முஸ்லீம் சட்டம் இருக்குல்ல, இந்த இஸ்லாமிய சட்டத்திலேருந்து சில ஷரத்துகளெல்லாம் எடுத்து இதில் இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க.
ஓகே. ஓ.
ஒன்று வந்து இந்த Iddah அப்படிங்கிற அந்த விவாகரத்தானதுலேயே அந்த மூன்று மாத பீரியடுக்கு மட்டும் ஜீவனாம்சம் கொடுத்தா போதும், குழந்தை இருந்தால் முதல் இரண்டு வருடங்களுக்கு கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரியான சில ஷரத்துக்கள்லாம் வந்து ஷரியாலேருந்து எடுத்து அதில் போட்டு கொடுத்துட்டாங்க.
ம்.
ஸோ முஸ்லீம் பெண்கள் வந்து இந்த செக்யுலர் லா, அதாவது வந்து ஜென்ரல் விவாகரத்து லா படி, அதைப்படி சிஆர்பிசி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதன் கீழ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஜீவனாம்சம் கொடுக்கணும், அடுத்த திருமணம் ஆகிற வரைக்கும் ஜீவனாம்சம் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அதே மாதிரி குழந்தை இருந்தால் அந்த குழந்தைக்கு நீங்கள் பதினெட்டு வயசு ஆகிற வரைக்கும், மேஜர் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் கணவன் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம சிஆர்பிசி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல, அதாவது செக்யுலர் லா அப்படின்றது அப்படிங்கிறது அந்த சட்டத்தின்படி வந்து இருக்கிறது.
ஓகே.
அது இவர்களுக்கு ஏற்ப செல்லாது அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
இது என்ன ஆயிடுச்சுன்னா சப்சிக்வெண்ட்லி ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து ஒரு ரிவ்யூ கமிஷன் ஒன்று வச்சாங்க. அதை சம்மந்தமாக அவங்க அந்த ரிவ்யூ பண்ணி இந்த சட்டம் செல்லும், ஏன்னா வந்து இதை பாராளுமன்றம் நாடாளுமன்றம் வந்து பாஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதனுடைய சில ஷரத்துக்களை எல்லாம் நீர்க்க வச்சு கொஞ்சம் டைல்யூட் பண்ணி அதை வந்து it was read down அப்படின்வாங்க. லீகல் டேர்ம்ஸில் வந்து the law was let down read down அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி கொஞ்சம் நீர்க்க வச்சு, ஆனால் அந்த சட்டம் அப்படியே இருக்குது இன்னும் அப்படின்ற மாதிரி கொண்டு அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
ம். ஒரே நிமிஷம். இரண்டாயிரத்தி ஒண்ணுல அப்போ பிஜேபி அரசு.
அரசான அது வந்து இது வந்து இது வந்து லீகல் இது ப்ராசஸ், லீகல் ப்ராசஸ்ஸு, அவர்களுக்கு இதில் சம்மந்தம் இல்லை.
ஆ.
அந்த அந்த ப்ராசஸில் அது அது வந்து கொஞ்சம் டைல்யூட் ஆகி கொஞ்சம் கொண்டு வந்தாங்க.
ம்.
இப்போ நடந்திருக்கிற முந்தானித்து நம்மளுக்கு கிடைச்ச தீர்ப்புல இதே மாதிரி ஒரு ஒரு முகமது அப்துல் சமத்னு ஒருத்தர் வந்து மனைவியை டிவோர்ஸ் பண்ணிட்டு அவர்கள் வந்து ஜீவனாம்சம் கோரி அது திரும்பி வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிடுச்சு. அங்கே போனதில் ஒரு இரண்டு நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் வந்து இது சம்மந்தமாக அவங்க தனித்தனியாக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து ஒரே தீர்ப்பு, unanimous verdict but given separately.
ஆ. separately.
அவங்க சொல்லும்போது secular C R P C one twenty five secular law படி அதன்படி கன்சிடர் பண்ணி இதன்படி இவங்களுக்கு வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து தீர்ப்பை கொடுத்துருக்காங்க.
ஓ.
அப்போ வந்து அவங்க இன்னும் இந்த இந்த Muslim women protect women protection law இருக்கு இல்லையா, அதை வந்து இன்னும் வந்து இப்போ இது வந்து நீர்த்து போக வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே.
இப்போ இதை வந்து நம்ம முன்மாதிரியாக வச்சுக்கிட்டு நிறைய முஸ்லீம் பெண்கள் விவாகரத்தானவர்கள் வந்து இதன் இந்த அடிப்படையில் இந்த தீர்ப்பின் பிரசிடென்ட்டை வச்சு அவர்கள் வந்து ஜீவனாம்சம் கோர முடியும், அவர்களும் வந்து அந்த செக்யுலர் லாவுடைய கீழே வந்து குடையின் கீழே அவர்களை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது வந்து இந்த சட் இந்த தீர்ப்பு முந்தானத்தை வந்த தீர்ப்புடைய ஒரு முக்கியமான ஒரு ஒரு மாற்றம். ஸோ இதன் மூலமாக வந்து நம்ம அந்த மத ரீதியான சட்டங்களில் வழி வழிமுறைகளிலிருந்து கொஞ்சம் தள்ளி இன்னும் கொஞ்சம் வந்து செக்யுலர் ஒரு சமூகமாக இன்னும் கொஞ்சம் முன்னேறுகிறோம் அப்படிங்கிறத தான் நான் பார்க்கறது.
ம்.
நிறைய பேரும் அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க.
எதிர்பார்த்தபடியே பிஜேபி இதை வரவேற்றிருக்காங்க அவங்க. அதனால முஸ்லீம் பெண்களுக்கு நன்மை கிடைக்கிறதுன்னு கிடையாது. ஏன்னா வந்து என்னன்னா முஸ்லீம் ஆண்களை இன்னும் கடுப்பேற்றலாம் அப்படின்னு தான். ஸோ முஸ்லீம் ஆண்கள் நிறைய பேர் கடுப்பாகி தான் இருப்பாங்க. நான் எழுதின பதிவுக்கே வந்த கமெண்ட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் பயங்கர கோபமாகவும் பெரிய இதுவாகவும் வந்து Sharia தான் உயர்ந்தது, இதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி அந்த ரீதி ரீதியில் தான் அவங்க போயிருக்காங்க.
ம்.
அதில் அவங்க நிறைய விஷயங்களை தவறாகவும் சொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க. அதாவது நமக்கு ச இஸ்லாமிய சட்டங்கள் பற்றி தெரியாதவன்னு நிறைய பேருக்கு நினச்சிக்கிட்டு அவங்க அதை சொல்லியிருக்காங்க.
ம்.
நீங்கள் என்னென்னா, நீங்கள் ஒரு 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 பெண்ணை வந்து நீங்கள் விவாகரத்து செய்யும்போது வந்து அவர்களுக்கு நீங்கள் ஒரு பெரிய தொகையை கொடுக்கணும், அது கொடுத்து பண்ணணும்.
ஆ.
இது வந்து ஜீவனாம்சங்கிறது மாதம் மாதம் நாய்க்கு பிச்சை போடுற மாதிரி, நாய்க்கு சாப்பாடு பிஸ்கட் போடுற மாதிரி, இது வந்து இது தொகைனா பெருசாக கொடுத்தா அதை வச்சு அவங்க செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிறது.
ம்.
இது உண்மை இல்லை. ஏன்னா வந்து அவங்க திருப்பி கொடுக்கறது வந்து அவங்களா கொடுக்குற தொகை இல்லை, இது வந்து மெஹர் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரைட் ப்ரைஸ் அப்படின்னு.
ஆ.
இஸ்லாமிய ச கலாச்சாரத்தில் என்னென்னா வந்து வரதட்சணைங்கிறது கிடையாது. நீங்கள் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும்போது நீங்கள் ஒரு அவங்க நீங்கள் வந்து ஒரு தொகை கொடுக்கணும், அந்த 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 மெஹர் ப்ரை இது ப்ரைஸ் தான் அப்படின்னு வந்து அது அதுதான் வந்து சொல்லுவாங்க. ஸோ இவங்க கொடுக்கணும் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது.
ம்.
ஸோ மெஹர் ப்ரைஸாக வந்து ம அந்த அந்த பிரைட் ப்ரைஸை பெண்ணு தான் திருப்பி கொடுக்கணும் நியாயமாக பார்த்தா.
ஓகே.
ஸோ அதுதான் வந்து உண்மையான அந்த இஸ்லாமிய சட்டத்தின்படி இவங்க கொடுக்கணும் இல்லை, இவங்க கொடுக்க வேண்டிய Iddah படி அந்த மூணு மாதங்களுக்கு கொடுத்தா மட்டும் போதும் அப்படிதான் வந்து அந்த இது சொல்லுது அவங்க சட்டத்தின்படி.
ம்.
ஸோ இவங்க எதை பேஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து பெரிய தொகையை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க சொல்ல, அதில் வேற கேட்டேன் அந்த கமெண்ட்டில், எந்த இது வந்து எந்த கிளாஸில் இருக்குது, குரானில் சொல்லப்பட்டிருக்கா இல்லை வந்து ஹதீஸில் இதாக இருக்கா, இது எவ்வளோ தொகை அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து யாருக்கு நிறைய பேர்கிட்ட பதில் இல்லை. சொல்லிட்டு அவங்க வந்து <laughs> என்ன
எட்டாவது அதிகாரத்துல கர்த்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது எது சொன்னாலும் நல்லதுதான்பா சொல்லியிருக்காரு. அந்த
அப்படின்னு வந்து அந்த மாதிரி தான் அது அதை பார்க்கப்படுகிறது. ஸோ இஸ்லாமிய சமூகம் இதை வந்து எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அது ஒரு பக்கம் இருக்க, அரசியல் கட்சிகள், குறிப்பாக பாஜக அல்லாத அரசியல் கட்சிகள் அதை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க, குறிப்பாக காங்கிரஸ்.
ஒரு நிமிஷம் நான் கேட்டுடுறேன் அந்த இதுல.
ஆ சரி, ஓகே.
இப்போ பிஜேபி வந்து இதை எப்படி அணுகும் அப்படிங்கிறதுக்கும் இஸ்லாமிய இயக்கங்கள் இதை எப்படி அணுகும் அப்படிங்கிறதுக்கும் நாம வந்து சோழி எல்லாம் போட்டு பார்க்க தேவையில்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு இரண்டு மூணு இஸ்லாமிய இயக்கங்கள், இந்திய அளவில் இருக்கிற இஸ்லாமிய இயக்கங்கள் வந்து நாங்கள் வந்து இதை பரிசீலிப்போம், உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கிற இந்த இந்த தீர்ப்பை பற்றி நாங்கள் உள்ள பேசிட்டு நாங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி போயிருக்காங்க. ஆனால் அவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு யூகத்துக்கெல்லாம் தேவையில்லை, என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் காங்கிரஸ் இதை எப்படி எடுத்துக்கணும்? ஏன்னா இந்த இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் ராங் டூயிங். ஏற்கனவே இவங்க பண்ணது பல அரசியல் அந்த மோதல்களுக்கு வந்து இங்க வழிவகுத்திருக்கு. ஒரு Shah Bano தீர்ப்பை எதிர்த்து இவர்கள் கொண்டு வந்த ஒரு சட்ட திருத்தம் வந்து அன்னையிலேருந்து அது கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் அதனுடைய அந்த விளைவுகளை வந்து நாம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ காங்கிரஸ் இதை எப்படி எடுத்துக்கணும்? ஏன்னா அவர்கள் தான் இதை இதுல எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு எல்லாரும் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிற நேரம். ஸோ காங்கிரஸ் இதை எப்படி எடுத்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க ஸ்ரீதர்?
ஸோ நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு வர ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் எரர், ஆக்சுவலாக வந்து ஒரு வரலாற்று தவறு அப்படின்னு தான் நம்ம நம்ம பார்க்கணும். அதை அதாவது அந்த Shah Bano தீர்ப்புக்கு எதிராக காங்கிரஸ் அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தம் அது ஒரு பெரிய ஒரு விளைவுகளை ஏற்படுத்தி. ஒன்று ஒன்று நம்மளுக்கு தெரிஞ்சது முஸ்லீம் பெண்களுடைய உரிமைகளை எல்லாம் வந்து அது வந்து ஒடுக்கிருச்சு. அது ஒரு முக்கியமான ஒரு இது.
ம்.
அதையும் தாண்டி இவ் வழக்கமாக வந்து இந்த இந்துத்துவ இயக்கங்கள் சொல்கிறது என்னென்னா, காங்கிரஸுக்கு எதிராக முன்வைக்கிற முக்கியமான குற்றச்சாட்டு வந்து மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட். நீங்கள் வந்து நீங்கள் வந்து சிறுபான்மையரை செல்லம் கொஞ்சுகிறீர்கள், இந்து மதத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு செகண்டரி இதுதான் கொடுத்து இரண்டாம் மாற்றாந்தாய் மனப்பான்மையில் அணுகிறீங்க, நீங்கள் வந்து கிறிஸ்து கிறிஸ்துவ மதத்தையும் முஸ்லீம் Islam த்தையும் நீங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக அதுகளுக்கு பிரத்யேகமாக கவனம் செலுத்தி கொடுக்குறீங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு வந்து அவங்க தொடர்ந்து முன்வைக்கிற குற்றச்சாட்டு.
ஆ. ஓகே.
அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து ஒரு சிகரம் வச்ச மாதிரி ஒரு ஒரு ஆதாரம் வந்து அவங்களுக்கு அப்போ அந்த கிடைச்சிது. ஒரு அதாவது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பையே ஒரு நீங்கள் அரசியல் சாசன திருத்தம் கொண்டு வந்து பாரா நாடாளுமன்றத்தில் திருத்தம் கொண்டு வந்து ஒரு சிறப்பு சட்டமே கொண்டு வர முடியும், நீங்கள் அவர்களுடைய கோபத்தை தனிப்படுத்துக்காக இல்லை அவங்களை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக செய்ய முடியும் அப்படிங்கிறது வந்து அது பாஜகவுக்கு வந்து அவர் தட்டில் வந்து நீங்கள் அல்வா வச்சு நீங்கள் கொடுத்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஆயிப்போச்சு.
ம்.
அப்போ அப்போ வந்து ஒரு மூணு முக்கியமான ஒரு சம்பவங்கள் வந்து ஒரு ரொம்ப ஒரு வாட்டர் ஷெட் மொமெண்ட்டுன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா வந்து வந்து சல்மான் ருஷ்டி அவர் முதல்ல வந்து Shah Bano வழக்கு.
ம்.
அந்த Shah Bano வழக்கில் வந்து முஸ்லீம்களுக்கு ஆதரவாக ஒரு காங்கிரஸ் அரசு நடை நடந்து கொண்டது. அதுக்கு அடுத்தது வந்து இதில் இதனால் கோபப்பட்ட இப்போ இந்த மாதிரி முஸ்லீம்களுக்கு இப்படி பண்ணிட்டாங்களேன்னு வந்து இந்துத்துவ இயக்கங்கள், விஸ்வ இந்து பரிஷத்லாம் கோபப்பட்டு அவர்களை திருப்திப்படுத்துறதுக்காக இதை வந்து பாபரி மசூதி வளாகத்தை வந்து இவர்களுக்கு அந்த இந்த செங்கல் பூஜை ஷிலான்யாஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை பண்ணுறதுக்காக திறந்து கொடுத்தது.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கு ஒன்று பண்ணிட்டேன், இப்போ உங்களுக்கு கொடுத்துட்டேன், நீங்கள் அமைதியாக இருங்க, இவனுக்கு ஒரு ஒரு பொம்மை அவனுக்கு ஒரு பொம்மை கொடுத்துட்டேன் அப்படிங்கிற அந்த மாதிரி பண்ண அது பண்ணி அது அந்த ஒரு இதை அதாவது பூத்து இப்போ சாம்பல் பூத்து கிடந்த அதை வந்து நீ வந்து கிளறி விட்டு பண்ண மாதிரி அது ஆகிப்போச்சு.
பொம்மை. கிளறி விட்ட மாதிரி.
மூணாவது வந்து சல்மான் ருஷ்டி விஷயத்தில் வந்து அந்த உலகத்திலே வந்து அந்த புக்கை வந்து பேன் பண்ண முதல் நாடு இந்தியா தான். ஓகே, அதுக்கப்புறம் தான் முஸ்லீம் பாகிஸ்தான் அந்த மற்ற முஸ்லீம் நாடுகள்லேயே அதை பேன் பண்ணாங்க.
ம். ம்.
அது அந்த மாதிரி வந்து முதல் முதல்ல வந்து அவசர கொடுக்கத்தனமாக அதை பண்ணி அந்த அதை அதுவும் வந்து ஏன்னா வந்து ஏற் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே வந்து இந்து மதத்தை விமர்சித்து இந்து மத சின்னங்களை கேலி செய்த நிறைய புத்தகங்கள் இந்தியாவில் இருக்குது. நீங்கள் பெரியார் புத்தகங்கள் நிறைய எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் கிருஷ்ணர் பரப்புலையும் ராமர் பரப்புலையும் எல்லாத்தையுமே வந்து அவர் விமர்சனம் பண்ணி கேவலமாக பேசியிருக்காரு. அந்த மாதிரியான புத்தகங்கள் இப்போ எல்லாமே எங்கே போனீங்களாலும் வாங்கலாம்.
ஆமா.
புக் ஃபேர்லலாம் வருஷம் வருஷம் நீங்கள் போய் வாங்கலாம் அந்த புத்தகங்களை. அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் வந்து ஒரு இஸ்லாமிய ஒரு மத சின்னத்தை வந்து கிண்டல் பண்ணி ஒரே ஒரு புத்தகத்தை வந்து உடனே அதே அவசர கொடுக்கத்தனமாக அதை பேன் பண்ணுது. அது சம்மந்தமான இந்த கலவரங்கள் அதெல்லாம் வந்து இன்னும் வந்து அவங்களுக்கு ஆயிடுச்சு. எண்பத்தி நாலு எலெக்ஷனில் வந்து வந்து ரெண்டே ரெண்டு சீட்டு வின் பண்ண பாஜக எம்பி ரெண்டே ரெண்டு பாஜ எம்பி சீட்டு வின் பண்ண பாஜக எண்பத்தி எட்டு ஒம்பது எலெக்ஷனில் வந்து எண்பத்தி நாலு சீட்டு வின் பண்ணியிருக்காங்க.
எம்பிஸ்.
ஸோ ஒரு பெரிய ஒரு ஒரு ஜம்ப், ஜெயண்ட் லீப்.
பா.
அதுக்கு வந்து நான் சொல்லலை, நிறைய வரலாற்று நிபுணர்கள்லாம் சொல்கிற முக்கியமான இது இந்துத்துவ எழுச்சி அப்படிங்கிறதுக்கு அவங்க முன்வைக்கிற முக்கியமான காரணிகள் வந்து இந்த மூணு தான். Shah Bano வழக்கு, சல்மான் ருஷ்டி மற்றும் பாபரி மசூதி வளாகத்தை திறந்து கொடுத்து அந்த பிரச்சனையை வந்து கிளப்பி விட்டது. இது மூன்று தான் இந்துத்துவ எழுச்சிக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு வந்து அவங்க வரலாற்றினுடைய நிறைய பேர், நான் கிறிஸ்டோபர் ஜாப்ஃபர்லேருந்து ராம் குஹாலேருந்து நிறையா நான் கோட் பண்ணி நான் எழுதியிருக்கேன் அதை பற்றி.
கிளப்பி விட்டது.
ஸோ அது அந்த விஷயத்தில் அது ஒரு முக்கியமான இது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நம்ம காங்கிரஸ் அதை பார்க்கும்போது வந்து அந்த மாதிரியான வரலாற்று தவறுகளை சரி செய்யற ஒரு வாய்ப்பு வந்து இப்போ இருக்குது ராகுல் காந்திக்கு.
ம்.
நாங்கள் இப்போ ஏன்னா வந்து எமர்ஜென்சியை வச்சு இந்த மாதிரி விஷயங்களை வச்சு வந்து காங்கிரஸை அவர்கள் கார்னர் பண்ணுறாங்க பிஜேபி.
ஆமா.
ஸோ நாங்கள் அந்த மாதிரி இல்லை, அது ஒரு வேற ஒரு யுகம், வேற ஒரு ஜென்ரேஷன் அப்படின்னு வந்து காட்டுறதுக்காக இன்றைக்கி இந்த இந்தி திணிப்பை கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். ஆனால் இன்றைக்கி வந்து அது காங்கிரஸ் வந்து அதை எதிர்க்குது.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி வந்து நாங்கள் அப்போ பண்ணது அது வேற ஒரு தருணம், வேற ஒரு வரலாற்று இது.
ம்.
இன்னைக்கு இது வேற, நாங்கள் இருக்கிறது காங்கிரஸ், நான் கட்டமைச்ச காங்கிரஸ் வேறன்னு காட்ட ராகுல் காந்திக்கு ஒரு முக்கியமான தருணம். இந்த தீர்ப்பை வரவேற்று சொல்லப்போனால் வந்து அந்த அந்த சட்ட திருத்தம் Muslim Women ப்ரொடெக்ஷன் ஆக்டை வந்து அதை வந்து ரத்து செய்யறதுக்காக இவங்க வந்து முயற்சிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நிலைப்பாடு. அதுக்கு பாஜக கண்டிப்பாக தயாராக இருப்பாங்க.
ம்.
ஆனால் வந்து அதுக்கு அவர்களுக்கு நாடாளுமன்றத்தில் நம்பர்ஸ் இருக்காது. இப்போ பா காங்கிரஸும் அதில் கூட சேர்ந்துச்சுன்னா அவங்க வந்து சுலபமாக அதை பா கொண்டு வந்துட முடியும், பாஸ் பண்ணிட முடியும்.
கொண்டு வந்துடலாம்.
அதற்கு வந்து காங்கிரஸ் ஒத்துழைக்கும் மூலமாக இல்லை வந்து இவங்களே வந்து அதற்கான முனை முனைப்புகள் எடுக்கிறது மூலமாக அந்த அந்த வரலாற்று தவறை திருத்தறதுக்கு ஒரு வாய்ப்பு காங்கிரஸுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு.
நிச்சயமா.
அது வந்து அது வந்து ஒரு ஃபார்மாலிட்டி தான். ஏன்னா இப்போ வந்து இந்த தீர்ப்புனால வந்து இது ஒரு பிரசிடென்ட் ஆயிடுச்சு.
ம்.
அதனால இதுதான் வந்து எல்லா முஸ்லீம் பெண்களும் ஜீவனாம்சம் தேவைப்படும் முஸ்லீம் பெண்கள் இந்த ஒரு ரிகார்ட்ஸை தான் எடுப்பாங்க.
ஆமா.
ஆனால் வந்து இது வந்து ஒரு ஃபார்மாலிட்டியாக மட்டும்தான் இருக்கும். அதையும் செய்வதன் மூலமாக வந்து ஒரு ஒரு தெளிவான ஒரு மெசேஜை வந்து சமூகத்தில் பாஸ் பண்ண முடியும். நாங்கள் வந்து ஒரு செக்யூலர் நேஷன், ஒரு செக்யூலர் சமூகம் மட்டுமே, மத ரீதியான விஷய விஷயங்களுக்கு இல்லை ஒடுக்குமுறைகளுக்கு இந்த சமூகத்தில் இடமில்லை அப்படின்னு வந்து தெளிவாக வந்து சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
நாளைக்கு இதை வச்ச கூட பாஜகவுடைய சில சில விஷயங்களையும் இவர்கள் எதிர்க்க முடியும். நீங்கள் பண்ணீங்க பாருங்க, ஆ நீங்கள் பண்ணீங்க பண்ணி இப்போ சபரிமலை விஷயத்தில் வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு இருக்குது.
இது ஒரு லெவரேஜ்.
அந்த விஷயத்தில் பாஜக வந்து எதிர்த்து பேச முடியாது, நாங்கள் பண்ணிட்டோம் பாருங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியும்.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து பாஜகவை கூட இவங்க வந்து இதை எதிர்த்து அரசியல் செய்வதற்கு இது உங்களுக்கு உதவும்.
ஆமா.
செய்வார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
கண்டிப்பா. ஸோ அது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப முக்கியமான ஒரு உரையாடல்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எல்லாரும் அதை பற்றி பேசுகிறாங்க, அது என்ன அப்படிங்கிற அந்த வழக்கு, அதனுடைய பின்புலம் என்ன அப்படிங்கிறதுலேருந்து இப்போ எண்பத்தி ஆறுனா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷ அந்த கால அளவில் இப்போ வரைக்கும் அதனுடைய விளைவுகள் நாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ இன்னுமே இதை எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களுக்கும் அந்த தரவுகளுக்கும் ரொம்ப முக்கியமாக நன்றி ஸ்ரீதர். இன்னொரு தருணத்தில் சந்திப்போம்.
Thank you.